இந்த தமிழ் சமுதாயமே வெறுக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த சீமான். திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ற மறைந்த தலைவரை இவ்வளவு கீழ்த்தரமா, இவ்வளவு அசிங்கமா, இவ்வளவு அகா- அநாகரிகமா பேசிட்டு அவருடைய மகன் இறப்புக்கு நீ இரங்கல் தெரிவிச்சுன்னா என்னடா அரசியல் நடத்துறான் இவன் வந்து சீமான். அந்த நாய்களை எல்லாம் உள்ள விட்டது யாரு? அவனை எல்லாம் தலைவர் வீட்டுல உட்கார வச்சதுங்கிறது வந்து உண்மையில அன்னைக்கு இளந்தலைவரும் பக்கத்துல உட்கார்ந்துருக்க கூடாது. கேட்டா தலைவர் நாகரிகமானது, நான் அதுல உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி காண்பிச்சிருக்கணும். மானமும் சுயமரியாதையும் நிறைந்தவன் தான் திமுக காரன். அவன் வந்து யாருக்கும் தலைபணிய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க மேக்சிமம் திமுக காரனை பாத்தீங்கன்னா அவன் சொந்த காசு செலவழிக்கிறதா தான் இருப்பான். எவனை நம்பி இருக்க மாட்டான், எவனுடைய கால் பிடிக்க மாட்டான். அவன் தாங்க உண்மையான திமுக காரன். அந்த திமுக காரன்லாம் சீமானை எல்லாம் ஒரு செருப்பா தான் நினைக்கிறான். சீமான்ங்கிறது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய சக்திங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் தனித்தனியா நிக்க போகும்போது அவன் வாங்கிய வாக்குகள் மாவட்டத்துல ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதியில வந்து இருபது தொகுதியில நோட்டாக்கு கீழே வாங்கினவங்க. இன்னைக்கு ரெண்டு அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி தனியா நின்னு சீமான் இல்ல எவன் வந்தாலும் மூணாவது அணியா நின்னான்னா அவனுக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள். அந்த வகையில வாக்கு வாங்கினவன் தான் இந்த சீமான்கிற ஒரு சில்ற.